1200 ஆண்டுகள் பழமையானதும் மூவேந்தர்களாகிய சேர சோழ பாண்டியர்கள் வழிபட்ட தலமும் ஆகிய உத்தம சோழபுரத்தில் உள்ள சிவபெருமானை இரு கை கரங்களையும் உயர்த்தி வழிபட நினைத்த காரியம் நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். இது மட்டும் இல்லைங்க, இங்கு ஔவையார் வந்து தடைப்பட்ட அங்கவை சங்கவை திருமணத்தை நடத்தி வைத்ததினால் சிவபெருமானின் வரமானது இங்கு உள்ளது. அதாவது சிவபெருமானுக்கு வஸ்திரம் சார்த்தி அர்ச்சனை செய்து இங்குள்ள ஔவையார் உருவத்தையும் நாம் வணங்கி செல்ல தடைப்பட்ட திருமணமானது 90 நாட்களிலே நடைபெறும் என்பதும் ஒரு ஐதீகம்தான். மேலும் இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சேலத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த கோயில் இருக்குது. கரபுரநாதர் கோயில். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 3 பேர் வந்து இந்த கோயிலுக்கு இருக்குங்க. ஒன்று கரபுரநாதர், சோழேஸ்வரர் கோயில்னும், முடிசாய்ந்த மன்னர் கோயில் அப்படின்னும் இருக்குங்க. ஏன்னா இங்கே இருக்கிற மூலவர் வந்து கொஞ்சம் சாய்ஞ்சு இருக்கிறாருங்க. ஒரு சிறுவனுக்காக அர்ச்சனை செய்வதற்காக தலை எட்டல அப்படின்னு சொல்லும்போது அந்த பூஜை செய்கிறதுக்காக சாய்ந்த நிலையில் வந்து இங்கே இருக்கிற அவர் வந்து இருக்காருங்க. அதனால முடி சாய்ந்த மன்னர் கோயில் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலை சொல்கிறாங்க. மேலும் இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பேரும் இருக்குங்க. கை கொடுக்கும் ஊர், பெரியூர், உத்தம சோழபுரம் அப்படின்னு 3 பேரும் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு 5 சிவன் கோயில் இருக்குது. அந்த 5 சிவன் கோயிலையும் நீங்கள் வந்து ஒரே நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணி கேளுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.